கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு தனிமையில் இனிமை காண முடியுமா? அப்படி என்றால் இனிமை காண முடியாது என்பதுதான் இன்றைக்கு நாம் அறிந்திருக்கிற காரியம். பொதுவாக நாம் நம்முடைய பழக்கத்தில் கூட்டுறவு, யூனிட்டி, அதை பற்றி அதிகமாக பேசுகிறோம். கூட்டு வாழ்க்கை, அதை பற்றியும் அதிகமாக பேசுகிறோம். அதாவது சேர்ந்து வாழும்போது நாம் மகிழ்ச்சியை அடையலாம். இது இன்றைக்கு அதிகமாக சொல்லப்படுகிற, பேசப்படுகின்ற, நினைக்கப்படுகின்ற ஒரு காரியம். ஆனால் தனிமையில் இனிமையை காண முடியும் என்பதைத்தான் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வீட்டில் ஒரு வாலிபன் இருந்தான். அவனுக்கு திருமண வயது வந்தது. எனவே பெற்றோர் அவனுக்கு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அவர்கள் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கவே இல்லை. நான் தனியாக இருக்கிறேன், எனக்கு குடும்ப வாழ்க்கை தேவையில்லை என்று சொன்னான். எனவே அவருடைய போதகரை அழைத்து வந்து, போதகர் சொன்னால் ஒரு வேளை கேட்பான் என்று சொல்லி போதகரை பேசும்படியாக சொன்னார்கள். போதகர் அவனை பார்த்து, தம்பி, நாம் திருமறையை, வேதத்தை படிக்கின்றோம். அந்த வேதத்தை படிக்கும்போது ஆதாம் திருமணம் செய்திருந்தார், ஏனோக்கு திருமணம் செய்திருந்தார், மோசே திருமணம் செய்திருந்தார், சாமுவேல் திருமணம் செய்திருந்தார், சகரியா திருமணம் செய்திருந்தார். இப்படி பலர் திருமணம் செய்துதானே குடும்ப வாழ்க்கையோடு சேர்ந்து கூட்டுறவாய் வாழ்ந்தார்கள். நீ தனியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறாயே என்று சொல்லி போதகர் அவனிடத்தில் சொல்ற போது அவன் சொன்னானாம் போதகரிடத்தில், ஐயா, நீங்கள் சொல்வது சரிதான். இப்பொழுது நானும் அந்த திருமறையிலிருந்து சொல்லுகின்றேன். அதை தயவு செய்து நீங்களும் கேளுங்கள். பரிசுத்த பவுல் திருமணம் செய்தாரா? யோவான் ஸ்நானகன் திருமணம் செய்தாரா? எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமணம் செய்தாரா? இவர்களும் தனியாக இல்லையா? தனியாக இருந்து தானே பல உயரிய சாதனைகளை நமக்கும் இந்த உலகத்துக்கும் அவர்கள் செய்து கொடுத்தார்கள். ஆகவே நான் தனியாகத்தான் இருப்பேன் என்று சொல்லி சொன்னான். உண்மையாகவே தனிமையில் நாம் இனிமையை காண முடியும். தனியாக இருக்கும்போது பல சாதனைகளையும் சாதித்து காட்ட முடியும் என்பதை இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதை நான் மூன்று தலைப்புகளிலே பகிர்ந்து கொள்கின்றேன். முதல் தலைப்பு, கிடைக்கக்கூடாத ஒன்று.
ரெண்டாவது தலைப்பு மறக்க முடியாத ஒன்று. மூன்றாவது தலைப்பு நினைக்க வைக்கும் ஒன்று. இந்த மூன்று தலைப்புகள். முதல் தலைப்பாக நான் சொன்னேன், கிடைக்கக்கூடாத ஒன்று. நாம் உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை அல்லது யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை படிப்போம் என்றால், அங்கே மோசே சீனாய் மலையிலே தனிமையாக இருக்கிறார். வேறு யாரும் அவரோடு இல்லை. அப்படிப்பட்ட தனிமையாக இருந்த நேரத்திலே தான் இன்றைக்கு உலகம் புகழுகின்ற பத்து கட்டளை என்பதை கடவுளாகிய கர்த்தரிடத்திலிருந்து அவர் பெற்றார். ஆகையினாலே தான் சொன்னேன் தலைப்பாக கிடைக்கக்கூடாத ஒன்று. இது மனித முயற்சியினால் அல்ல. அங்கே மோசே தனிமையாக இருந்து கர்த்தரை நினைத்த போது கர்த்தர் மோசேயின் மூலமாக இந்த உலகத்துக்கு இன்றைக்கும் என்றைக்கும் நாளைக்கும் மக்கள் நினைக்கக்கூடிய பத்து கட்டளைகளை கொடுத்தார். இது மோசே தனிமையாக இருந்தபோது சாதித்த ஒரு காரியம். இரண்டாவதாக நான் சொன்னேன், மறக்க முடியாத ஒன்று. நாம் நம்முடைய வேத புத்தகத்தை படிக்கும்போது யாக்கோபு யாக்கோபுவை அவருடைய வாழ்க்கையை நாம் படிக்கின்றோம். யாக்கோபு ஒரு சமயத்தில் தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து தனிமையாக இருந்தார். அப்படி தனிமையாக இருக்கும்போது யாக்கோபு நான் தலைப்பாக சொன்னதைப் போல மறக்க முடியாத ஒன்றை, அதாவது யாக்கோபு என்ற பெயர் இனிமேல் உனக்கு இல்லை, இஸ்ரவேல் என்ற பெயர் உனக்கு உண்டு என்று சொல்லி, நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி வென்றுவிட்டாய் என்று சொல்லி அப்பேற்பட்ட மறக்க முடியாத ஒரு பெயரை யாக்கோபு பெற்றார். இதை நாம் ஆதியாகமம் புத்தகத்திலே முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே படிக்கின்றோம். இங்கே யாக்கோபு பெற்ற அந்த பெயரை பாருங்கள். இன்றைக்கு நாம் திருமறையை படிக்கும்போது யாக்கோபு புதிதாக பெற்ற அந்த இஸ்ரவேல் என்ற பெயர் திருமறையை அதிக இடத்திலே நாம் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, திருமறையை தாண்டி இன்றைக்கு உலக வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது இஸ்ரேல் என்ற தனி நாடு, யூத மக்களுக்காக ஒரு தனி நாடு உருவாக்கப்பட்டு இன்று உலக வரைபடத்திலேயே அது அச்சிடப்பட்டு வருகிறது. யோசித்து பாருங்கள். இந்த சாதனையை யாக்கோபு கூட்டாக இருந்து செய்யவில்லை, ஒரு கும்பலாக மக்கள் இருந்து இந்த சாதனையை செய்யவில்லை. யாக்கோபு தனிமையாக இருந்தபோது இப்படிப்பட்ட இனிய சாதனையை, மறக்க முடியாத ஒரு பெயரை அவர் பெற்றார். எனவே தனிமையில் இனிமை காண முடியும் என்பதுதான் மோசேயும் யாக்கோபும் நமக்கு சொல்லுகின்ற பாடங்கள். மூன்றாவதாக நான் சொன்னேன், நினைக்க வைக்கும் ஒன்று. நாம் திருமறையினுடைய கடைசி புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம், ரிவலேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். அந்த புத்தகத்தை நாம் படிக்கும்போது நாம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பார்ப்போம் என்றால், யோவான் தனிமையாக பத்மு தீவு என்ற அந்த இடத்துல இருக்கிறார். அப்படி தனிமையாக இருக்கும்போது அவர் கடவுளுடைய தரிசனத்தை பெற்றார். நாம் வெளிப்படுத்தின விசேஷம் என்ற அந்த கடைசி புத்தகத்தை படிக்கும்போது கடவுள் யோவானுக்கு வெளிப்படுத்தின தரிசனத்தை அந்த புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம். இதற்கு நான் தலைப்பாக சொன்னது நினைக்க வைக்கும் ஒன்று. உண்மையாகவே திருமறையிலே அறுபத்தாறு புத்தகங்கள் இருக்கின்றன. அறுபத்தி ஐந்து புத்தகங்களே காணக்கூடாததை இந்த அறுபத்தி ஆறாவது புத்தகமாகிய கடைசி புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த புத்தகம் வருங்காலத்தை பற்றி, வரப்போகின்றவைகளை பற்றி அங்கே நாம் படிக்கின்றோம். அப்படி நாம் படிக்கும்போது இன்றைக்கு பலர் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் என்ற புத்தகத்திலேயே தான் அருளுரை ஆற்றுவார்கள், செய்தியை கொடுப்பார்கள். ஏனென்றால் இந்த புத்தகம் வரப்போகிற உலகத்தை பற்றி, இந்த உலகத்தினுடைய முடிவு எப்படி இருந்து எப்படி ஆண்டவர் ஒரு புதிய உலகத்தை உருவாக்கப் போகிறார் என்பதையெல்லாம் பற்றி இங்கே நாம் படிக்கின்றோம். எனவே நான் சொல்ல விரும்புவது, யோவான் பெரிய கூட்டத்தோடு இருந்தபோது இப்படிப்பட்ட தரிசனத்தை அவர் பெறவில்லை. தனியாக பத்மு தீவிலே அவர் இருந்தபோதுதான் அவருக்கு கடவுளுடைய தரிசனம் கிடைத்தது. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, தனிமையில் இனிமை காண முடியுமா? முடியும். தனிமையில் மோசே உலகம் போற்றும் பத்து கட்டளையை பெற்றார். தனிமையில் யாக்கோபு மறக்க முடியாத இஸ்ரவேல் என்ற பெயரை அவர் பெற்றார். தனிமையில் யோவான் பத்மு தீவிலே நினைக்க நினைக்க நம்மை நினைத்து படிக்க வைக்கும் அப்படிப்பட்ட தரிசனத்தை கொண்ட அந்த தரிசனத்தை யோவான் பெற்றார். எனவே நீங்களும் நானும் தனிமையாக இருப்போம். தனிமையாக இருக்கும்போது தான் சில அதிசயங்கள் நடக்கின்றன. தனிமையாக இருக்கும்போது தான் கடவுள் நம்மோடு செயல்பட விரும்புகிறார். தனிமையாக இருக்கும்போது தான் கடவுள் தம்முடைய திரு சித்தத்தை, திட்டத்தை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டிலே கூட நாம் தனிமையாக இருந்து பழகுவோம். தனிமையாக இருக்கும்போது தேவ தரிசனத்தை பெற்றுக்கொள்வோம், தேவ பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் மூலமாக அரிய செயல்களை இந்த உலகத்துக்கு நாம் செய்து காட்டுவோம். எனவே தனிமையாக இருப்போம். தனிமையில் இனிமை காண முடியும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.